வணக்கம். தினம் ஒரு சட்டம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சட்டம் IPC 76. IPC 76ல எதை பத்தி பாக்குறோம்னா பொது விதிவிலக்குகளை பத்தி பாக்குறோம். அதாவது சட்டத்தின் கீழ் பணி செய்யும் ஒரு அரசு அதிகாரி ஒரு நல்ல எண்ணத்தோட ஒரு குற்றம் பண்ணாருன்னா அதை வந்து குற்றமா கருதப்படாது. அதுதான் இந்த IPC 76ல சொல்றாங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிப்பாய் அல்லது ஒரு காவலரை எடுத்துக்குவோம். ஒரு பெரிய கலவரம் நடக்குது. அந்த கலவரத்துல வந்து அவருடைய உயர் அதிகாரி அங்க இருக்கிறவங்க வந்து சுட சொல்றாரு. அப்ப சுடும்போது அந்த கலவரத்துல ஈடுபடுறவங்கள யாராவது ஒருத்தர் இறந்துடுறாங்க. அப்போ அந்த வந்து குற்றமா வந்து கருதப்படாது. அதுதான் வந்து ஒரு எக்ஸாம்பிள். எல்லாத்துக்குமே உங்களுக்கு சடனா கேட்டதுமே ஞாபகம் வந்திருக்கும். அப்போ தூத்துக்குடியில கலவரம் நடந்தது. அதுல வந்து நிறைய பேரை சுட்டாங்க. அதுல ஒரு சிலர் வந்து இறந்துட்டாங்க. அப்போ அந்த சுட்டவருக்கு வந்து தண்டனை கிடைக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த IPC 76 கீழ் வந்து அவருக்கு விதிவிலக்கு கிடைக்கும். வேற ஏதாவது கொலை பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தை விட அவர் சுட்டிருந்தாருன்னா கண்டிப்பா அவருக்கு தண்டனை கிடைக்கும். இனியொரு உதாரணம் பாத்தீங்கன்னா ராமன் அப்படிங்கிறவர் வந்து நீதிபதி வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு வர சொல்லிடுறாங்க. அதாவது கோர்ட் ஆர்டர் வந்துருச்சு. அதனால ஒரு காவலர் போய் அரெஸ்ட் பண்றாரு. அப்ப பாத்தீங்கன்னா தவறுதலா வந்து லட்சுமணன் அப்படிங்கிறவர் வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு வராங்க. அதாவது இவங்க ரெண்டு பேருமே ட்வின்ஸ். அப்ப பாத்தீங்கன்னா ராமனுக்கு பதிலா லக்ஷ்மணனை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வந்தனால இது வந்து குற்றமா கருதப்படாது. ஏன்னா அடையாளங்கள் ஒரே மாதிரி இருந்திருக்கிறனால காவலர் வந்து இவருதான் ராமன் அப்படின்னு நினைச்சு கூப்பிட்டு வந்திருப்பாரு. அதனால இதை வந்து குற்றமா கருதப்படாது. அதே மாதிரி நான் ட்வின்ஸ் மட்டுமே அடையாளம் இல்ல, இப்போ ஒரே மாதிரி இரண்டு பேர் இருந்து அதுல வந்து ஏங்கிற நபரை வந்து அரெஸ்ட் பண்ண சொல்லி பிங்கிற நபரை தவறுதலா அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டாங்கன்னா அதை வந்து குற்றமா கருதப்படாது. இதுதான் வந்து இந்த விதிவிலக்குகள் இருக்கு. அதே மாதிரி உதாரணத்திற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதாவது சட்டத்தின் கீழ் நம்ம பணிபுரியும் போது ஒரு அரசு அதிகாரி நல்ல எண்ணத்துடன் குற்றம் பண்ணாருன்னா அதை வந்து குற்றமா கருதாதுங்க. இதுதான் IPC 76 சொல்லுது. இந்த மாதிரி IPC செக்ஷன்ஸை மிக எளிமையா தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. நன்றி.